ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய அருமையான கதை நேர பகுதியில் தினம் ஒரு நீதி கதையுடன் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இதோ இன்றைய உங்களுக்கான கதை தேடல் நேரம் இனிதே ஆரம்பமாகிட்டது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்றைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் எல்லாத்துக்கும் புத்தர்ன்றவர் தெரியும். அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை தான் வந்து இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஒரு கதையை வந்து சொல்லி அதுலேருந்து நீதி என்னன்றதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் புத்தரும் அவருடைய சிசியன் பேர் இங்கே என்னன்னு பார்த்தோம்னா ஆனந்தன். ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பிச்சை எடுக்க போகிறாங்க. பிச்சை எடுத்துக்கிட்டு போகும்போது ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டில் வந்து பிச்சை கேட்குறாங்க. அப்போ அந்த வீட்டில் இருந்த அந்த பொண்ணு வந்து இவங்களை பார்த்து கேட்குறாங்க, புத்தரை பார்த்தும் அவங்க சிசியனை பார்த்து கேட்குறாங்க, இது மாதிரி பிச்சை எடுக்க வர்றீங்களே உங்களுக்கு வெக்கமாக இல்லையா, நல்லா தானே இருக்கிறீங்க, போய் உழைச்சி சாப்பிட வேண்டியதுன்னா பல மாதிரி வந்து அவங்கள திட்டுறாங்க. அப்போ வந்து திட்டும்போது புத்தர் வந்து எதுவுமே பேசலை. ஆனால் அவரோட சிசியனுக்கு வந்து இங்கே என்ன ஆகுது அப்படின்னா சரியான கோவம் வருது. திருப்பி அந்த பொண்ணை வந்து திட்டுறதுக்கு போகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவரோட சிசியனை நீங்கள் எதுவுமே பேசாத இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு பேச வேண்டான்ட்டு அங்கிருந்து கூட்டிகிட்டு வந்துடுறாரு. கூட்டிகிட்டு வந்துட்டு வீட்டுக்கு போனதேவே தான் சிசியன்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் இந்த திருவோடை வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன், நீ எடுத்துக்கிட்டு போயிட்டு மறுபடியும் மாலை நேரத்தில் இங்கே நீ என்னை சந்திக்க வரும்போது அதை எடுத்துக்கிட்டு வந்து என்கிட்ட திருப்பி கொடு அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு சிசியனும் என்ன பண்ணுறாரு, அதை எடுத்துக்கிட்டு போயிடுறாரு வீட்டுக்கு. மறுபடியும் பொழுது அடையிடுச்சு. சாயந்தரம் ஆனதேவி வந்து வர்றாரு. வந்து சிசியன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தது, புத்தர்கிட்ட வந்து தான் கொண்டுகிட்டு போன திருவோடை வந்து திருப்பி கொடுக்குறாரு. அப்போ வந்து புத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆனந்தா இது எனக்கு வேண்டாம், நீயே திருப்பி எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லி சிசியனை பார்த்து சொல்கிறாங்க. சரி, சிசியனும் வந்து எதுவுமே பேசலை, புத்தர் கொடுக்குறாருல குரு கொடுக்குறாருல அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டு போயிடுறாரு. ஆனால் வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாருன்னா, தான் சிசியனை கூப்பிட்டு ஆனந்தா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. என்ன குருவே அப்படின்னு சொல்லி அவரும் வந்து கேட்குறாங்க. நான் கொடுத்தல அந்த திருவோடு அது யாருக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி தான் சிசியன் கிட்ட கேட்குறாரு. சிசியன் உடனே என்ன சொல்கிறான்னா, அது தனக்கு சொந்தமான திருவோடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இவர் திருப்பி மறுபடியும் சிசியனை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு, அது என்னோட திருவோடு தானே, அது எப்படி உனக்கு சொந்தமாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, யார் சிசியன் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் திருப்பி உங்கள் பொருள் உங்ககிட்ட கொடுத்தல, நீங்கள் வேண்டாம் என்னையவே வச்சுக்கோன்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டீங்க. அப்போ நீங்கள் திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா வந்து அது எங்கிட்ட வந்துடுச்சுன்னா அது என்னுடைய பொருள் தானே அப்படின்னு சொல்லி சிசியன் வந்து புத்தரை பார்த்து கேட்குறாரு. புத்தர் வந்து அப்போ சொல்கிறாரு, இப்போ புரியுதா இந்த இடத்துல அந்த பொண்ணு திட்டுச்சு அப்படின்றதுக்காக அதை நான் வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அந்த திட்டு எனக்கு சொந்தமானதாக இருக்கும். அந்த பொண்ணு நம்ம பிச்சை எடுக்க போன இடத்துல திட்டினப்போ நம்ம எதுவுமே பதில் பேசாமல் திருப்பி வந்துட்டோம். அப்போ அந்த பொண்ணு திட்டினது எல்லாமே வந்து யாருக்கு போயிடும்னா அந்த பொண்ணுக்கே திருப்பி போயிடும் அப்படின்னு சொல்லி புத்தர் வந்து தன் சிஷியனை பார்த்து சொல்லி புரிய வைக்கிறார். அதாவது ஒருத்தர் செய்கிறாங்க அப்படின்னா அது தப்பான செயலாக இருந்தால் அதை வந்து நம்ம அது அந்த இடத்துல இருந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. எடுத்துகிட்டு வந்தால் அது அந்த இடத்துல நம்ம தப்பானவங்களாக போயிடுவோம். அதை அங்கேயே விட்டுட்டு வந்தால் அந்த தப்பு செஞ்சவங்களுக்கு தான் வந்து அந்த தப்புன்றது வந்து அவங்களுக்கே தான் போய் சேரும், நம்மளுக்கு வந்து திருப்பி வராது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து என்ன சொல்கிறாருன்னா, யாருமே நம்மளை பார்த்து முட்டாள் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா உடனே நம்ம அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு அவங்கள திட்டி அவங்கள வந்து அவங்க அடித்து அந்த இடத்துல வந்து ரொம்ப கோவமாக போனோம் அப்படின்னா அந்த இடத்துல அவங்க சொன்ன மாதிரியே நம்ம வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். முட்டாளே, நீ வந்து நான் எதுக்கு சொல்கிறேன், உன்னை கோவப்படுத்துறதுக்கு தானே சொல்கிறேன் அப்படின்றது தெரியாத மாதிரி நம்ம உண்மையாலுமே முட்டாள் ஆகிடுவோம். அதனால் யார் என்ன சொன்னாலும் கொஞ்சம் அமைதியாக வந்து பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா எதையுமே வந்து கண்டிப்பாக வந்து நிதானமாக இருந்தோம்னா அதில் வந்து அர்த்தமுள்ளதாக இருக்கும். அதனால் இல்லைன்னா எல்லாருமே இங்கே வந்து முட்டாளாக தான் வந்து வாழ முடியும். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.